நம்மோடு பாஜகவினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இரண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள்.
வணக்கம்.
அதே நேரத்தில் இதை கடந்து இரண்டு கட்சிகளிலே தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை அதிகம் பெற்றது யார் உங்கள் பார்வையில்?
தமிழகத்தை பொறுத்தவரையில திமுக கூட்டல் அதிமுக is equal to பாஜக அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுக ஆஹ் புது கணக்கு தான், அரசியல்ல இது புது கணக்கு தான்.
புது கணக்கா இருக்கு
எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது திமுகவும் அதிமுகவும் சமதூரத்தில் விலகி இருக்கிறார்கள். தேர்தல் லாபத்திற்காகவா அரசியல் லாபத்திற்காகவா என்பது வேறு விஷயம். அதனால எங்களை பொறுத்தவரையில திமுகவும் அதிமுகவும் சமதூரத்தில் நாங்கள் விலக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் திமுக எங்களோடு கூட்டணியில் இருந்த போதும் அதிமுக எங்களோடு கூட்டணியில் இருந்த போதும் ஒரு கூட்டணி கட்சி என்கிற முறையில் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அநேக நலத்திட்டங்களை கொள்கைகளை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு மாநில அரசாங்கத்திற்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது. எங்களுடைய கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மாநிலங்கள் இணைந்துதான் மத்திய ஆட்சி என்பது அனைவரும் அறிந்தது. அது திமுகவாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி ஒரு மாநிலத்திற்கான முன்னுரிமையை, கோரிக்கையை, நியாயமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்ப இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுவதன் மூலமாக நடுநிலையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரியும். என்ன அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு குரல், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு குரல், அண்ணா திமுகவுக்கு ஆட்சியில் இருக்கும்போது ஒரு குரல், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு குரல், இப்படி பல குரல் மன்னர்களாக திமுகவும் அதிமுகவும் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருக்கும் போது ஒரு குணம், எதிர்கட்சியாக இருக்கும் போது ஒரு குணம். உதாரணத்துக்கு இந்த திமுக அரசாங்கம் பரந்தூர் விமான நிலையத்திற்கு இடம் எடுக்கும் பொழுது அந்த நிலமெடுப்பை கண்டித்து போராடியது, போராடியவர்களை ஆதரித்தது. இந்த திமுக அரசாங்கம் சேலத்திலிருந்து சென்னைக்கு எட்டு வழிச்சாலைக்கு இடமெடுக்க முயற்சித்த போது அதற்கு பெரும் தடை போட்டது. இந்த திமுக அரசாங்கம் ஸ்டெர்லைட்டுக்கு அனுமதி கொடுத்து விட்டு அதிமுக ஆட்சியிலே அதை எதிர்த்தது. இந்த திமுக அரசாங்கம் நம்ம ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு இந்திய இந்தியாவுடைய நெற்களஞ்சியம் என்று சொல்ல தகுந்த நம்ம காவிரி டெல்டாவையே பாலைவனமாக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி, அது மாதிரி ஆஹ் வேளாண் துறையிலிருந்து அனுமதி, மண்ணியல் துறையிலிருந்து அனுமதி, இப்படி இப்படி அனுமதியை கொடுத்தது
அது. மெட்ரோலிய சரி, அது அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தில் மத்திய பெட்ரோலியத்துறைக்கு எந்த பங்கும் இல்லையா, எந்த பொறுப்பும் இல்லையா? அதை கொடுத்தது யார் முதல்ல அனுமதி?
இல்ல, அதாவது இந்த அனுமதிக்கு ஒத்துழைத்தது யார்? மத்திய அரசாங்கம் சுயசார்பு பாரதத்தை உருவா இல்ல
அந்த திட்டத்தை யார் கொண்டு வர்றது? ஒத்துழைச்சாங்க, சரி, உங்களுடைய வாதத்தின்படி ஒத்துழைத்தாங்க. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு?
இல்ல ஏங்க, வளங்கள் நம்ம கையில இருக்கு. இந்த வளங்களை நாட்டுடைய வெற்றிக்காக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவதிலே என்ன தவறு? என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று புரட்சி தலைவர் பாடுவார்.
புரட்சி கவிதாசன், ஒரு நிமிடத்திற்கு நீங்க பேசியதையே மாறுபட்டு பேசுறீங்க.
அதனால நம்மள்ட்ட
உங்களுக்கு கொஞ்சம் மீண்டும் நீங்க கவனமா, ஏற்கனவே நீங்க காவிரி டெல்டா மாவட்டங்களை பாலைவனமாக்கக்கூடிய ஒரு நாசகார திட்டம்னு நீங்க ஒரு சொல்றீங்க. அதற்கப்புறம் வளங்களை எடுக்க வேண்டுங்கிறீங்க.
ஆமா ஆமா
தெளிவுபடுத்துங்க.
இல்ல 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 ஏங்க, அதுதாங்க கொள்கை முடிவு. டிஎன் அதாவது ஹைட்ரோ கார்பன் துறை இருக்கிறது. அவங்க இது மாதிரி ஆழ்துளை ஆராய்ச்சியில எங்க எங்க என்னென்ன வளங்கள் இருக்கிறதுன்னு கண்டறிகிறாங்க. பாலைவனத்துல எடுத்தா பரவாயில்லை, விளைநிலத்துல எடுப்பது தவறு. ஆகினால இந்த விளைநிலத்துல எடுப்பதற்கு அனுமதி ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கிறேன். அதாவது மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது யாரு?
எடு இல்லை,
கடல்ல கடல்ல இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் அடுக்குகள் இருக்கிறது, கடல்ல இருக்கு.
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா மத்திய பெட்ரோலியத்துறை எடுக்கிறதுக்கு திட்டமிடுறது தவறு இல்லை, அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது தான் தவறுங்கிறீங்க.
நீங்க கண்டுபிடிக்கலாங்க. மத்திய அரசாங்கம் இப்போ காவிரியின் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதற்கு அவங்க அனுமதி கேட்கிறாங்க. அது கேட்பது அவங்களுடைய உரிமை. அதை பரிசீலிப்பது உச்ச நீதிமன்ற மத்திய அரசுடைய கடமை. ஆனால் இன்றைக்கு ஒழுங்காற்று குழு இருக்கிறது, அது முடிவு செய்யும். இதுலயும் பிரச்சனை இருந்துச்சுன்னா உச்ச நீதிமன்றம் போவாங்க. அதனால மாநில அரசு எப்படி இங்க இருக்கக்கூடிய வளங்களை கண்டறிந்து பயன்படுத்த எண்ணுகிறதோ அதே மாதிரி மத்திய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை கண்டறிந்து, ஏன்னா நம்ம ஐக்கிய அரபு நாடுகள்ல பெட்ரோலுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், பெருமளவு பெட்ரோலை வெளிநாடுகளை நம்பி இருக்கிறோம், நிலக்கரிய வெளிநாடுகள்ல நம்பி இருக்கிறோம்.
அங்க எடுக்கிற பெட்ரோல் வந்து விவசாய நிலங்களை துளையிட்டா எடுக்கிறாங்க.
ஆகையினால நம்ம நாட்டுல சுற்று இல்ல இல்ல அது பாலைவன பூமிங்க. அதனாலதான் அவங்க கடல்லையும் கரையில, அதாவது பாலைவனத்திலையும் எடுக்கிறாங்க. இப்ப தமிழகத்துல கூட தமிழக கடற்கரை ஓரத்துல ஏழு மைட்டு ஏழு கடல் மைல் தொலைவுல நீண்ட கடற்கரையில பெரிய பெட்ரோலிய அடுக்குகள் இருக்கிறது, ஹைட்ரோ கார்பன் அடுக்குகள் இருக்கிறது என்று கண்டறிந்திருக்காங்க. இப்ப கடலுக்குள்ள போய் நம்ம பெட்ரோல் எடுக்கணும்னு சொன்னாலும் நீங்க சுற்றுச்சூழல்
சரி, அது சார், அது அது ஒரு நீண்ட விவாதம், நீங்க நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்ப இப்ப நீங்களே குறிப்பிட்டீங்க, இல்ல நீங்களே குறிப்பிட்டீங்க, பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது திமுக வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் அங்கம் பெற்றிருக்கிறது, அதிமுக உங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கு ஒரு செப்டம்பர் மாதம் வரை.
இல்ல,
இரண்டு கட்சிகள் இரண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சியிலும் இருந்திருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி, திமுக மாநிலத்தில் ஆண்ட பொழுது அல்லது பாஜக மாநிலத்தை ஆண்ட போது யார் அதிகமான திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து பெற்றார்கள்?
நாங்க பிரசன்ட் திமுகவும் அதிமுகவும் பிஜேபிக்கு எதிர்நிலையிலே தான் நாங்கள் வைத்து பார்க்கிறோம். பிராந்திய உணர்வுள்ளவர்கள், தேசப்பற்றை இரண்டாவது கட்டமாக வைத்திருப்பவர்கள், ஆஹ் இன மொழி உணர்ச்சிகளை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், கரப்ஷன், கமிஷன், கட்ட பஞ்சாயத்து அல்லது ஊழல் வாரிசுகள், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் என்று இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளையுமே நாங்கள் சமதூரத்தில் வைத்திருக்கிறோம். ஆனால் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் போது தமிழகத்திற்கு கிடைத்த நன்மைகள் என்ன, மத்தியிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் போது தமிழகத்திற்கு கிடைத்த நன்மை என்ன என்று பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கும் பிஜேபி ஆட்சிக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கும். உதாரணமாக கர்நாடகாவிலே காங்கிரஸ் கட்சி காவிரி நீர் கொடுக்க கூடாது என்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி கர்நாடக காவிரி நீர் வேண்டும் என்று கேட்கிறது. அப்ப ஒரு கட்சிக்கு இரண்டு கொள்கை இருக்கிறது. ஆனா பிஜேபிக்கு அப்படி கிடையாதுங்க.
சரி சார், இன்னொரு திரு புரட்சி கவிதாசன் புரட்சி கவிதாசன் நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் காவிரி மேலாண்மை ஆணையத்துடைய கூட்டம் நடைபெற்றது.
இந்தியா முழுவதும் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே கொள்கை தான். சொல்லுங்க.
அந்த கூட்டத்திலே விவாத பொருளாக மேகேதாட்டு அணை கட்டுவது குறித்து விவாதத்தை கர்நாடக அரசு கொண்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இது குறித்து பரிசீலனை என்பது நீர்வள ஆணையத்திற்கு மேலாண்மை ஆணையம் அனுப்பியிருக்கிறது. ஆனால் கடந்த கர்நாடகத்திலே பாஜக ஆள்கின்ற பொழுது, எஸ் ஆர் பொம்மை முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க அனுமதி கொடுத்தது யார்? அதற்கு முதல் கட்ட நிதியை கர்நாடகத்திலே ஒதுக்கியது எந்த ஆட்சி?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில அனைத்து மாநிலங்களும் ஆஹ் ஒரு தாயின் பிள்ளைகளாகத்தான் பார்க்கணும். கர்நாடகா கண்ணுல வந்து வெண்ணையும் தமிழ்நாட்டு கண்ணுல சுண்ணாம்பையும் வைக்க முடியாது.
அப்படி பார்த்திருந்தா உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட உடனே காவிரி மேலாண்மை ஆணையம் அமைச்சிருக்கணும்ல.
ஆகையினால அவர்கள்
அதிமுகவுடைய இரு எம்பிக்கள் இருபத்தி ரெண்டு நாள் சபையை முடக்கினதுக்கு அப்புறம் தானே மேலாண்மை ஆணையம் வந்துச்சு.
இங்க பாருங்க, இல்ல
சசிரேகா சொல்றாங்களே.
வாஜ்பாய் வாஜ்பாய் ஆட்சியில தான் ட்ரிபுனலே அமைக்கப்பட்டது. இந்திய சுதந்திரம் அடைந்ததிலிருந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்திருக்கு.
இல்ல, கவனமா பாருங்க, அது விபி சிங் ஆட்சி காலம்.
ஆமாங்க, இல்ல இல்ல அதாங்க வாஜ்பாயுடைய ஆட்சி காலத்துலதான் ட்ரிபுனல் அமைக்கப்பட்ட ட்ரிபுனல் இடைக்கால உத்தரவு இல்ல இடைக்கால
விபி சிங்கோடைய ஆட்சி காலம் அது. காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. திரு இல்ல பத்திரிகையாளர் பிரியன் இருக்கார், அவர்கிட்டமே தெளிவுபடுத்திடுவோம். நாம நம்ம என்னுடைய நினைவு விபி சிங்குடைய ஆட்சி காலத்துல
இல்ல இடைக்கால உத்தரவுங்க, இடைக்கா இருநூத்தி அஞ்சு டிஎம்சி இடைக்கால உத்தரவு வாஜ்பாய் ஆட்சியில தான் பிறப்பிக்கப்பட்டது.
சார் அது எடை சார் நடுவர் மன்றம் அமைக்கப்படுகிறது, ஒரு இடைக்கால தீர்ப்பு வருது, அப்புறம் இறுதி தீர்ப்பு வருது, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க, அதெல்லாம் வேறு.
அதாவது இடைக்கால உத்தரவு, நடுவர் மன்றத்துடைய இடைக்கால உத்தரவு. அது மாதிரி
நடுவர் மன்றத்தை அமைத்தது யார்? நீங்க குறிப்பிட்டது நடுவர் மன்றத்தை அமைத்ததா குறிப்பிட்டீங்க.
இல்ல ஆமாங்க, நடுவர் மன்றத்தை இல்ல நடுவர் மன்றம் ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ்.
இரண்டு மாநிலங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனையை தீர்க்கணும்னா
யார் அமைச்சது, எந்த யார் பிரதமராக இருந்த போது வந்தது, அதுதான கேள்வி. நீங்க குறிப்பிட்டப்ப வாஜ்பாய் காலத்துல சொன்னீங்க, அது அதுக்காக தான் நான் தெளிவுபடுத்துறேன்.
இல்ல இல்ல அது நான் இல்ல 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 வாஜ்பாய் ஆட்சியில இடைக்கால நிவாரணம் இருநூத்தி அஞ்சு டிஎம்சி என்று நடுவர் மன்றம் பிறப்பித்தது.
இருநூத்தி அஞ்சு இருநூத்தி அஞ்சு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு அதெல்லாம் வந்துச்சுங்க.
இருநூத்தி அஞ்சு எஸ்
நீங்க நம்ம கேட்கறது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். யார் அந்த நடுவர் மன்றத்தை அமைத்தார் என்பதுதான் கேள்வி.
இல்ல இல்ல
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். அடுத்து மூத்த பத்திரிகை,
சட்டப்படியானது, சட்டப்படி அமைக்கப்பட்டது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது.
அது காவிரி மேலாண்மை ஆணையத்தை சொல்றீங்க. அதுவுமே வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் நீங்க அமைக்கவில்லை, மத்திய அரசு அமைக்கவில்லை என்று முப்பத்தி ஏழு எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து சென்றார்கள், மக்களவை உறுப்பினர்கள். அவர்கள் மக்களவையை முடக்கினார்கள், இருபத்தி ரெண்டு நாட்கள் போராட்டம் நடத்தினார்கள் என்று சசிரேகா இப்பதான் குறிப்பிட்டாங்க.
இல்ல இல்லங்க, காவிரியின் குறுக்கே கா கா ஒரே ஒரு நிமிஷங்க. அதாவது காவிரியின் குறுக்கே அல்மாட்டி அணையை, கபினி அணையை, கிருஷ்ணராஜ சாகர் அணையை, ஹேரங்கி அணையை, இத்தனை அணைகளை கட்டுவதற்கு அனுமதி அளித்தது, எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தது திமுக அரசாங்கம். அது நீங்க புரிஞ்சுக்கங்க.
சரி, பேசலாம்.